வணக்கம். முகத்தில் உள்ள தேவையற்ற முடிகளை போக்க உதவும் கஸ்தூரி மஞ்சள். பெண்களில் சிலருக்கு முகத்தில் முடி வளர்வது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். கடைகளில் நிறைய லோஷன்களும் கிரீம்களும் கிடைக்கின்றன. அவைகளை வாங்கி உபயோகப்படுத்தினாலும் ஒரேடியாக தீர்ந்து விடாது. கஸ்தூரி மஞ்சள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதனை வாங்கி அத்துடன் கொஞ்சம் பச்சை பயிறு, அதாவது பாசிப்பயிறு சேர்த்து வெயிலில் உலர்த்தி மிக்சியில் அல்லது மிஷினில் கொடுத்து நைஸாக அரைத்து வைத்துக்கொண்டு தினமும் குளிக்கும் போது முகம் கழுவும் போதும் போட்டு சிறிது நேரம் கழித்து தேய்த்து குளிக்க வேண்டும். இது போட்டதுமே உடனடியாக முடி நீங்கிவிடாது, நாளடைவில் தான் போகும். ஆனால் புதிதாக முடிகளை வளரவிடாது. ஏதாவது லோஷன் போட்டு இந்த அனாவசிய முடிகளை போக்கிய பின்னர் தினந்தோறும் விடாமல் கஸ்தூரி மஞ்சள் பவுடரை முகத்தில் பூசி குளித்து வந்தால் நல்ல வழுவழுப்பான முக அழகை பெறலாம். தோல் நோய்கள் தீர கஸ்தூரி மஞ்சள் தூளை வெந்நீரில் குழைத்து தோலின் மேல் பூச்சாக பூசி வர துளசி, அதாவது கஸ்தூரி மஞ்சள், துளசி ஆகியவற்றையும் சம அளவாக சேர்த்து அரைத்து உடலில் தேய்த்து சிறிது நேரம் கழித்து வெந்நீரில் குளிக்க வேண்டும். குளிக்கும் போது போட முடியாதவர்கள் தினமும் நேரம் கிடைக்கும் போது இந்த பவுடரை முகத்தில் போட்டு நன்கு காய்ந்ததும் முகத்தை கழுவ வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து தினமும் செய்து வர நல்ல பலன் கிடைக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.